ஒரு தொகுதி கூட காங்கிரஸ் வெற்றி பெறாது, மொத்தமாக தட்டி தூக்கும் பாஜக, வெளியான கருத்து கணிப்பு. 2024 மக்களவை பொதுத் தேர்தல் ஏப்ரல் மே மாதத்தில் நடைபெறவுள்ளது. எந்த நேரத்திலும் பொதுத் தேர்தலுக்கான அதிகாரப்பூர்வ தேதி மற்றும் வாக்கு எண்ணிக்கை நாட்கள் தொடர்பான அறிவிப்பு தேர்தல் ஆணையம் சார்பில் வெளியிடப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த தேர்தல் மத்தியில் ஆளும் கட்சியாக இருக்கும் பாஜக தலைமையிலான கூட்டணிக்கும் எதிர்க்கட்சியான காங்கிரஸ் தலைமையிலான கூட்டணிக்கும் இடையில் நடக்கும் இந்த போட்டியில் வெல்லப்போவது யார் என்கின்ற விவாதம் அனல் பறந்து வருகிறது. மத்தியில் மீண்டும் தனி பெரும்பான்மையுடன் வெற்றி பெற தேவையான நடவடிக்கையை மேற்கொண்டிருக்கும் பாஜக தனது வியூகத்துடன் தொடர்ந்து விறுவிறுப்புடன் செயல்பட்டு வருகிறது. காங்கிரஸ் கட்சியும் தனது வியூகத்தை பின்பற்றி மக்களிடம் தன்னை முன்னிலைப்படுத்தி வருகிறது. தேர்தல் அறிவிக்கப்பட்டதும் அரசு கார்பந்தாகிவிடும் என்பதால் இறுதிக்கட்ட அரசு திட்ட தொடக்க பணிகள் மற்றும் புதிய திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டுதல் ஆகிய பணிகளில் பிரதமர் மோடி மற்றும் பிற மத்திய அமைச்சர்கள் விறுவிறுப்புடன் ஈடுபட்டு வருகின்றனர். பல மாநிலங்களுக்கு அடுத்தடுத்து சுற்றுப்பயணம் என பிரதமர் நரேந்திர மோடி சென்று வருகிறார். இந்த நிலையில் இந்த தேர்தலில் வெற்றி பெறுபவர்கள் யார் என்பது குறித்த கருத்து கணிப்புகளை அவ்வப்போது ஊடகங்கள் வெளியிட்டு வருகிறது என்பதை பார்த்து வருகிறோம். அந்த வகையில் ABP C voter கருத்து கணிப்பு குறித்த முடிவுகள் வெளியாகியுள்ள நிலையில் குஜராத், ராஜஸ்தான் மற்றும் ஹிமாச்சல பிரதேசம் ஆகிய மாநிலங்களில் உள்ள அனைத்து தொகுதிகளிலும் பாஜக தான் வெற்றி பெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குஜராத் மாநிலத்தின் தேர்தல் முடிவுகளை அறிய மக்கள் எப்போதும் ஆர்வமாக உள்ளனர். காரணம், மூன்றாவது முறையாக பிரதமராக வர விரும்பும் பிரதமர் மோடியின் சொந்த மாநிலம் அது. கடந்த இரண்டு முறையும் அந்த மாநிலத்தில் உள்ள 26 மக்களவைத் தொகுதிகளில் 26 இடங்களில் பாஜக வேட்பாளர்கள் வெற்றி பெற்றுள்ளனர். ABP C voter opinion poll மூன்றாவது முறையாக மோடி மீது குஜராத் மக்கள் முழு நம்பிக்கை வைத்துள்ளதாக கூறியுள்ளது. அதன்படி குஜராத்தில் பாஜக 63% வாக்குகளை பெற்று 26 தொகுதிகளையும் பாஜக கைப்பற்றும் என தெரிவித்துள்ளது. சட்டசபை தேர்தலில் குழப்பம் ஏற்பட்டாலும் நாடாளுமன்ற தேர்தல் வரும்போது பாஜகவிற்கு முழுமையான ஆதரவளிக்கும் மாநிலங்களில் ராஜஸ்தானும் ஒன்று. அந்த மாநிலத்தில் 25 மக்களவை தொகுதிகள் உள்ளது. இந்த 25 தொகுதிகளில் பாஜக அமோக வெற்றி பெறும் என்று ABP C voters கருத்து கணிப்பு தெரிவித்திருக்கிறது. இங்குள்ள காங்கிரஸ் தலைவர்களிடையே ஏற்பட்டிருக்கும் ஒற்றுமையின்மையால் அக்கட்சியின் வாய்ப்பு கடுமையாக பாதிக்கப்படும் என தெரிகிறது. ஹிமாச்சல பிரதேசத்தில் 4 நாடாளுமன்ற தொகுதிகள் உள்ளன. இது காங்கிரஸ் ஆளும் மாநிலம். இருப்பினும் ABP C voters கருத்து கணிப்பில் 4 நாடாளுமன்ற தொகுதிகளிலும் பாஜக வெற்றி பெறுவது உறுதி என்று தெரியவந்துள்ளது. குஜராத், மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா, பீகார், ஹிமாச்சல பிரதேசம், ராஜஸ்தான் ஆகிய மாநிலங்களில் பாஜகவிற்கு பெரும்பான்மையான தொகுதிகள் கிடைக்கும் என்றும் இந்த மாநிலங்களிலேயே அந்த கட்சிக்கு ஆட்சி அமைக்க தேவையான தொகுதிகள் கிடைத்துவிடும் என்றும் கூறப்பட்டு வருகிறது. அந்த வகையில் ABP C voter கருத்து கணிப்பு குறித்த முடிவுகள் வெளியாகியுள்ள நிலையில் குஜராத், ராஜஸ்தான் மற்றும் ஹிமாச்சல பிரதேசம் ஆகிய மாநிலங்களில் உள்ள அனைத்து தொகுதிகளிலும் பாஜக தான் வெற்றி பெறும் என்றும் இந்த மாநிலங்களில் காங்கிரஸ் தலைமையிலான கூட்டணி ஒரு தொகுதியில் கூட வெற்றி பெறாது என கருத்து கணிப்புகள் தெரிவிக்கப்பட்டுள்ளது பற்றி உங்கள் கருத்துக்களை comment செய்யுங்கள்.
உங்கள் Dinaseval.